அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான முக்கியமான பதிவு. எல்லா மனிதர்களுமே இந்த வத நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது நட்சத்திரம் என்பதை மட்டும் தெரிந்து வைத்திருக்கிறார். ஆமா, நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரம் வத நட்சத்திரம். இந்த வத நட்சத்திரம் வந்து எந்த ரூபத்தில் வந்து நம்மளை பாதித்து கொண்டிருக்கிறது என்பதை நல்லா உன்னிப்பா கவனிச்சு கவனிக்கணும் அப்படிங்கிறதா இன்றைய டாபிக். அது சாதாரணமானதல்ல. வத நட்சத்திரம் என்பது என்ன செய்யும்னா குடும்பத்தை பிரிக்கும். வதம்னா என்னது? குடும்பத்தை பிரிக்கும். அப்ப இதுல என்ன பிரச்சனைனா, இதுல முக்கியமானது வந்து வதம் என்பது நட்சத்திரம். நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரம் தான். இந்த பிறப்பு நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா, ஒன்று ராசிக்கு மூணுல இருக்கும் அல்லது நாலுல இருக்கும். ராசிக்கு மூணுல இருக்கும் அல்லது நாலுல இருக்கும். இதுதான் உடஞ்ச நட்சத்திரங்கள்ல பிறந்திருந்தீங்கன்னா, உடஞ்ச நட்சத்திரங்களுடைய ரெண்டாவது பகுதியில பிறந்திருந்தீங்கன்னா மூணுல இருக்கும். முதல் ரெண்டுல பிறந்திருந்தீங்கன்னா நாலுல இருக்கும். இதை நீங்க கணக்கெடுத்துக்கணும். அதாவது மூணு நாலுக்குள்ளதான் இருக்கும். இது எப்படி வேலை செய்யும், இது எப்படி வேலை செஞ்சு குடும்பத்தில் வந்து பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணி பிரச்சனை தீரும். இப்ப பெரும்பாலான ஜாதகங்கள்ல வந்து எல்லா மனிதருமே வந்து ஒரு ஒட்டுமொத்தத்துக்கு ஏதோ ஏதோ நம்மளுடைய தேவைகளை பற்றியே சிந்தனை சிந்தனை பண்ணிட்டு இருப்போம். தேவைகளை பற்றியே சிந்தனை பண்ணிட்டு இருப்போம். அந்த தேவைகளை பற்றியே சிந்தனை பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு கா இதை ஒரு காரணியை வந்து எப்படி வந்து அதை டீல் பண்றது அப்படின்னு தெரிஞ்சாச்சுன்னா நம்ம ஈஸியா சப்ஜெக்ட்ல இருந்து தப்பிச்சிடலாம். இப்போ ஒரு பொண்ணு ஒரு கல்யாணம் நடக்க போகுது. ஒரு கல்யாணம் வந்து கணவன் மனைவி சே சேர போறாங்க. எல்லாம் நாள் குறிச்சாச்சு நட்சத்திரம். இந்த ஏழாவது நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. இந்த ஏழாவது நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகமே இவர்களுக்கு துன்மார்க்கத்தை கொடுக்கும். இப்ப ஏழாவது நட்சத்திரத்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரத்துல இந்த லக்கணத்திற்கு லக்கணத்திற்கு பத்து குடையவன் என்று சொல்லக்கூடிய மாமியார் மாமியாருக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும்ல, அந்த மாமியார் கிரகம் அங்க உட்காந்துருச்சுன்னா மாமியார் கூட இருக்க விடாது. மாமியார்கிட்ட இருந்து இவங்க கலண்டு போனா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரி, மாமனார் என்று சொல்லக்கூடியது மூணாம் இடம், லக்கணத்திற்கு மூணாம் இடம். அந்த லக்கணத்திற்கு மூணாம் இடத்துக்கு உண்டான கிரகம் ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா என்ன நடக்கும்? மாமனாரால அந்த வீட்டுக்கு பிரச்சனை உண்டு.
பிரச்சனை கண்டிப்பா உண்டு, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்ப அந்த உட்கார்ந்த இதுல இன்னொன்னு என்ன சொல்றான்னா, ஏழாவது நட்சத்திரம் மட்டுமல்ல, ஏழாவது நட்சத்திரத்துடைய தொடர்பு பதினாறாவது நட்சத்திரத்துக்கு வரும். அதற்கடுத்து ப பதினாறாவது நட்சத்திரத்திற்கு இருபத்தஞ்சாவது நட்சத்திரம் தொடர்பு உண்டு. ஒரே நட்சத்திரம் தான். அந்த ஏழாவது நட்சத்திரத்தோடைய ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம், இது எல்லாம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும்னா பெரிய போராட்டத்தை கொடுக்கும். ஒரு காரியம் நீங்கள் எடுக்கிறீர்கள், ஒரு காரியம் நீங்கள் எடுக்கிறீர்கள். இப்போ ஒரு சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் எது? கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவுடைய நட்சத்திரம் தான் வரும். அப்ப இந்த கேதுவுடைய நட்சத்திரமாகிய அசுவதி மகம் மூலத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக வந்து இவர்கள் எடுக்கின்ற காரியம் வந்து என்ன சொன்னா வந்து நியாயமாக இருந்தாலும் நியாயமாக இல்லாவிட்டாலும் அந்த கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம் வந்து என்ன சொன்னா தடுத்து ஒண்ணும் இல்லாம பண்ணிரும், ஒண்ணும் இல்லாம பண்ணிரும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்துல ஏழாவது வதத்தாரை நட்சத்திரத்துல புத்திரஸ்தானாதிபதி உட்கார்ந்துட்டான்னு வைங்க, பெரிய கொடுமை. பிள்ளைகளால் கொடுமை கொடுமையை சந்திக்க வேண்டியது வரும். பிள்ளைகளால் கொடுமையை சந்திக்கிறது தூக்கி தெருவில் ஓட்டுட்டு போக முடியாது. அதை யார் கையில கொண்டு போய் கொடுத்து அம்மாவா நம்ம இருக்கணும், அப்பாவா நம்ம இருக்கணும். ஆனால் அந்த வீட்டில் வந்து யாராவது ஒருத்தர் வந்து அம்மா உறவின் முறையிலேயோ அப்பா உறவின் முறையிலேயோ ஒருத்தரை ஒரு ஒரு பாட்டியம்மாவை வயதானவர்களை வைத்து வளர்க்கும் போதுதான் அந்த உங்களோட அந்த அதோடைய தாக்கங்கள் தன்மைகள் வந்து குறையும். அதான் அப்பா சொல்றதை கேட்க மாட்டான், அப்பா சொல்றதை கேட்க மாட்டான். அப்பாவுக்கு வந்து அந்த ஏழை ஏழுக்கு ஏழாவது நட்சத்திரத்துல புத்திரஸ்தானாதி உட்காந்து அப்பா பேச்ச கேட்க மாட்டான். இப்ப அம்மா கிட்ட விட்டுரும். சரி, அம்மாவுக்கு வந்து என்ன சொன்னா வந்து ஏழாவது நட்சத்திரத்துல வந்து அந்த அஞ்சாவது புத்திரஸ்தானாதிபதி உட்கார்ந்துருந்தாருன்னா என்ன நடக்கும்? அம்மா பேச்சையும் கேட்க மாட்டான். அப்ப அப்பாவுடைய கண்ட்ரோல்ல வளர்க்க வைக்கணும். ஒட்டுமொத்தத்துக்கு அப்பா அம்மா வேலை பார்க்க போகும்போது இன்னொருத்தர் வந்து அந்த நபருடைய நட்சத்திரமும் பெயரெழுத்தும் இந்த ஏழாவது நட்சத்திரத்துல உட்காராதா, ஏழாவது நட்சத்திரத்திற்கு வந்து சம்பந்தம் இல்லாத நபரை வைத்துத்தான் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியுமே தவிர ஏழாவது என்பது சாதாரண விஷயமா எடுத்துடாதீங்க. ஏழாவது நட்சத்திரத்தில் நண்பர் வந்து விட்டானா, ஒரு பெண்ணுக்கு வந்து ஏழாவது நட்சத்திரத்துல ஒரு நட்பு நண்பு வந்துட்டானா வந்த உடனே வீட்டுல வந்து என்ன கேட்பா தெரியுமா? ஏழு என்பது என்னது? கலத்திரம்.
ஏழு தான் என்ன உங்க வீட்டுக்காரரு நாங்க பார்த்தனே இங்க பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டு போயிடுவோம். அவன் வேணும்னு போட்டு விட்டு போறது இல்லை, அதை ஆக்சுவலாக கொண்டாந்து விட்டுறோம், ஆக்சுவலாவே கொண்டாந்து விட்டுறோம். அதனாலதான் ஏழாவது நட்சத்திரம் வந்து எந்த மனிதனுக்கு சுக்கிரனாக வந்தாலும் சரிதான், அவன் என்னதான் வந்து என்ன சொல்றான்னா கடைசி வரைக்கும் என்ன சொல்றான்னா ஏழாவது நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவனுக்கு ஏழாவது நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமாக வருகின்றது காரணத்தினால் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய மனைவி, திருமணம், கல்யாணம், வாகனம், வண்டி வாங்கும் வாங்கும் போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் பெரிதும் பாதிக்கப்படுவீர்கள். ஏன்னா இதெல்லாம் அனுபவிச்ச உண்மை, அனுபவிச்ச உண்மை. அப்ப வந்து என்ன சொன்னான்னா இந்த இந்த ஏழாவது நட்சத்திரம் காலத்திற்கும் உங்களை வந்து என்ன சொன்னா நிம்மதியாக இருக்க விடாது. அதுல ஒரு கிரகம் இருந்துட்டா டபுள் பங்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையை வந்து கொடைஞ்சு எடுத்துரும். இதே ஏழாவது நட்சத்திரத்துல போய் வந்து என்ன பத்து கூட உட்காந்துட்டான்னா என்ன பண்ணுவீங்க? தொழில்ல வந்து என்ன சொல்றான்னு நீங்க எவ்வளவுதான் ஆஹ் சாதிக்க நினைத்தாலும் அந்த சாதனை என்பது என்ன சொன்னா மனதில் வந்து என்ன சொன்னா அதாவது விட முடியாத ஒரு பந்தம் தான் ஏழாவது நட்சத்திரம். விட முடி விடக்கூடிய பந்தமா? ஏழு என்பது வந்து ஒரு பந்தம். ஏழாவது நட்சத்திரம் என்பது ஒரு பந்தம். அது ராசிக்கு மூணுல ராசிக்கு மூணுல அல்லது ராசிக்கு நாலுல தான் இருக்கும். அது லக்கணத்துக்கு என்னன்னு பாருங்க. அந்த லக்கணத்துக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அங்க வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பேரிடி, சங்கடங்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்தால் வந்து என்ன சொல்றாரு எப்பயுமே வந்து ஒரு அணுகுண்டு மாதிரி. இந்த அணுகுண்டு என்ன செய்யும்னா எப்ப வந்து அதுல டச் பண்ற நேரம் காலத்தில் எல்லாமே டச் பண்ற நேரம் காலத்தில் எல்லாமே கண்டிப்பாக வந்து என்ன சொல்றாருன்னா வந்து உங்களை வந்து கண்ணீர் விட வைக்கும், அழுக வைக்கும். இது பயங்கரமான உண்மை. இதை யாருமே வந்து நம்ம வந்து தெரியாது. இப்ப எனக்கு தெரிஞ்சதுனால இன்னைக்கு இந்த டாபிக்கை வந்து ஓபன் பண்ணுவோம்னு சொல்றேன். இல்லைன்னா யாருக்கும் தெரியாது. என்ன காரணம்னா மக்களுடைய தேடுதலும் ஆஹ் எல்லாமே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து பணம், பொருளாதாரம், லக்ஸுரிஸா இருக்குது. முதலில் வந்து நீங்கள் வந்து நிம்மதியாக இருப்பதற்கு என்ன வழி என்பதை மட்டும்தான் நீங்க வந்து நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த நிம்மதி தான் வேணும். அந்த நிம்மதி இல்லைன்னா அப்ப நம்ம ஏழாவது நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு இன்னைக்கு நோண்டி பார்த்துருவீங்களா? ஏழாவது நட்சத்திரமாகிய அந்த வதத்தாரை நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கிறதா? கிரகம் இல்லை என்று சொன்னாலும் அந்த கட்டத்தில் வந்து என்ன சொல்றான்னா அந்த கட்டத்துல வந்து என்ன சொல்றான்னு சுக்கிரன் போக அந்த கட்டத்துல ஏழாவது நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் போகும்போது என்ன நடக்கும்? அது லக்கணத்திற்கு என்ன பிற என்ன என்ன ஆதிபத்தியம் உடையதோ அந்த ஆதிபத்தியமுடைய செயலை வந்து கண்டிப்பாக செய்யும். அப்ப ஏழாவது நட்சத்திரத்துல எந்த கிரகம் இல்லை என்று சொன்னாலும் ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் அந்த கட்டத்தை அப்ப என்ன சொல்றான்னா ஏழுக்கு ஏழாவது நட்சத்திரம், இருபத்தஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், பதினேழாவது நட்சத்திரம், சாரி பதினாறாவது நட்சத்திரம், அதற்கடுத்து இருபத்தஞ்சாவது நட்சத்திரங்களில் வந்து உங்களுடைய ஏழுக்குடையவன் ஏழாவது நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை என்று சொன்னால் அந்த அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் அந்த நட்சத்திரத்தை கடக்கும் போது நீங்கள் பெரிய கஷ்டத்தில் இருப்பீர்கள். கஷ்டத்துல கண்டிப்பா இருப்பீங்க. இதுதான் ஏன் கஷ்டம் வந்தது, ஏன் கஷ்டம் வந்தது அப்படின்னு திசையை போட்டு உருட்டுறது, அதை போட்டு உருட்டுறது, திசையை போட்டல உருட்டலாம், வேண்டான்னு சொல்லல. ஆனால் இதுதான் அடிப்படை பேசிக். இந்த அடிப்படை பேசிக்கு யாரும் தெரியாம என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம எல்லாரும் நினைக்க விபத்து தாரை, வதத்தாரை, அஞ்சாவது நட்சத்திரம் காரிய தடைன்னு இவங்க தான் வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய வந்து மூன்று அசுரர்கள் அப்படின்ட்டான். வாழ்க்கையில இந்த மூன்று அசுரர்களால் தான் பாதிப்பு தன்மை இருக்குது. அதே சமயத்துல வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு மூணாவது நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்து விட்டால் கண்டிப்பாக அது கர்மாவை பண்ணி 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 வை பண்ண வச்சிடும். லக்கணத்திற்கு மூணாம் லக்கணத்தில் நம்மளுடைய ராசிக்கு ராசிக்கு மூணாவது நட்சத்திரத்தில் மூணாவது நட்சத்திரத்தை மனசுல இருத்தி வச்சுக்கிடணும். ராசிக்கு அஞ்சாவது நட்சத்திரத்தை நீங்கள் இருத்தி வச்சுக்கிடணும். அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையின் பெரும் போராட்டம் போராட்டம். இதை தவிர் இதை தவிர்க்கணும். இதை தவிர்க்கணும் அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து தவிர்க்கிறதுன்னா என்ன சொல்றான்னா விலகித்தான் போகணும். இல்லை வந்து என்ன சொன்னான்னா அதை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வீழ்த்தக்கூடிய சக்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா மனிதனுமே வீழ்த்தக்கூடிய சக்தி தெரியாம தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக பெரிய பாதிப்புகளில் இருந்து விடுபட முடியாமல் இருக்கிறோம். அப்ப வீழ்த்துவது என்பது சாதாரணமான விஷயம். ஏன்னா வந்து இந்த இந்த மனித உடம்பு இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா கர்மவினையை அனுபவிக்க பிறந்தது. அந்த கர்மவினையை அனுபவிக்க பிறந்தவன் என்ன செய் என்ன செய்வான்? கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப அதிலிருந்து இந்த ஏழாவது வதத்தாரை நட்சத்திரத்தில் வதத்தாரை நட்சத்திரம் இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான, அதாவது என்ன சொன்னான்னா ஆறா சாரி ஆறாவது நட்சத்திரம் இல்ல, அந்த ஏழாவது நட்சத்திரத்திற்கு வந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் எது? ஆறாவது நட்சத்திரம். உங்களுடைய ஆறாவது நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை கெட்டியா பிடிச்சுக்கிடணும். அப்போ கெட்டியா பிடிச்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா பிடிச்சுக்கிட்டேன்னு வைங்க. பிடிச்சு வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய அந்த அதிதேவதை நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சத்திற்கோ அதிதேவதைக்கோ நீங்கள் அழகாக வழிபாடு பண்ணிட்டே வாங்க. இந்த ஏழு வந்து தலையெடுக்காது, தலையெடுக்காது, களை எடுத்துடலாம். இப்படித்தான் களை எடுக்க முடியும். ஆன்மீகத்தாலும் களை எடுக்க முடியும். அப்ப ஆன்மீகம் இல்லைன்னா களை எடுக்க முடியாது. ஒரு ஏ ஏழாவது நட்சத்திரம் என்பது வந்து கொடுமையானது. அதுல போய் ஒரு கிரகம் உட்கார்ந்தாச்சுன்னா கல்யாண காலங்கள்ல பாருங்க, நல்லா பாருங்க. நீங்கள் வந்து ஏழாவது நட்சத்திரத்துல வந்து ஏதாவது கிரகம் உட்கார்ந்துருக்குதா, பதினாறாவது நட்சத்திரத்துல கிரகம் உட்கார்ந்துருக்குதா, இருபத்தஞ்சாவது நட்சத்திரத்துல கிரகம் உட்கார்ந்துருக்குதா, இப்படி உட்கார்ந்தா அந்த ஏழாவது நட்சத்திரத்திற்கு முந்திய நட்சத்திரம் இருவ அதுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமா வரும். அந்த நட்சத்திரத்தை வந்து பிடிச்சுக்கிடுங்க. பிடிச்சாச்சுன்னா வந்து இது வந்து என்ன சொன்னா அதோடைய அதிதேவதையை பிடிச்சி பிடிங்க, பிடிச்சிட்டு நீட் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து ஏழாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் கண்டிப்பாக வாரம் ஒரு முறை அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான பழங்களை அல்லது உணவுகளை தயவு செய்து தானம் பண்ணு. அப்படி நீங்க தானம் பண்ண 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 என்ன நடக்கும்? உங்களுக்கு இரிட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது எதுல இருந்து வரும்னா ஏழாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரத்தில் உட்கார்ந்த கிரகம், பதினாறாவது நட்சத்திரம், பதினாறாவது நட்சத்திரத்தில் உட்கார்ந்த கிரகம், இருபத்தஞ்சாவது நட்சத்திரம், இருபத்தஞ்சாவது நட்சத்திரத்தில் உட்கார்ந்த கிரகம் என்னைக்குமே வந்து என்ன சொன்னா உங்களை பழிவாங்கக்கூடிய சக்தியாகத்தான் இருக்கும். ஏன்னா எனக்கு இருபத்தேழு வருஷத்துல வந்து என்ன சொன்னா எதுல எல்லாம் வந்து ஏழாவது நட்சத்திரம் ஆப்பு வச்சதுன்னா திருமணம். திருமணம்னு ஒரு வார்த்தையை எடுத்தாச்சுன்னா அது படுத்தின கஷ்டம் ஜாஸ்தி, அது படுத்தின கஷ்டம் ஜாஸ்தி. அப்பெல்லாம் ஜோதிடம் தெரியாது தெரியாது பெரிய ஆள் இல்லாத வீடு, தாய் பெண் என்ன செய்ய முடியும்? அப்ப நம்ம தான் எதை எடுத்தாலும் முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்ப அன்றைய இரவில் அன்றைய இரவு மறுநாள் கல்யாணம், எனக்கு திங்கக்கிழமை கல்யாணம். முத நாள் நைட்டு வந்து முத நாள் ஞாயிற்றுக்கிழமை அனைத்து விதமான கல்யாண மண்டபத்துல எல்லா வேலைகளையும் ஒரு ஒரு நண்பரை வச்சு பண்ணி நீட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் சேவிங்க பண்ணிட்டு போவோம் அப்படின்னா, அன்னைக்கு பார்த்து எங்க தாய் வந்து என்ன சொன்னான்னா வந்து விலங்கம் பண்ணுது. விலங்கம் பண்ணதுன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர்களுடைய இஷ்டத்திற்கு வந்து ஒரு சொந்தக்கார கூப்பிடணும். அவங்க வந்து நம்ம இது நாள் வரைக்கும் சங்கடப்படுத்திட்டே இருந்தாங்க. அந்த சங்கடப்படுத்தினவங்களை எதுக்குமா கூப்பிடணும் அப்படின்னா நான் கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு நினைக்குது. எப்படி இருக்கும்? அந்த காலத்துல காரு வசதி டூ வீலர்ல பெருசா இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல என்ன பண்ண முடியும்? விடிய காலம் அஞ்சு நாலு மணிக்கு நான் அஞ்சு மணிக்கு ஒரு பஸ்ஸு, ஒன்பதரை மணிக்கு கல்யாணம், என்ன பண்ணுவீங்க? இப்படி எல்லாம் வந்து அந்த திருமணம் என்று சொல்லக்கூடிய பந்தம் நடக்கும் போது குழந்தைகளுடைய திருமணம், திருமணத்திற்கு பின்னாடி இருக்கிற வாழ்க்கை எல்லாமே வந்து என்ன சொன்னா ஜோதிடம் படித்த கால ஜோதிடம் படித்து அதிலிருந்து ஒரு திறனாய்வு பண்ணிய மனிதனாக இருக்கின்ற காரணத்தினால முப்பத்தஞ்சாவது வருடத்தை வந்து என்ன சொல்றான்னு முப்பத்தி நாலு முடிஞ்சு முப்பத்தஞ்சாவது வருஷத்தை அடி எடுத்து வைக்கிறேன். இதுல எல்லாம் வந்து என்ன சொல்ற நல்ல தழும்புகள் நிறைய உண்டு. ஆனால் தழும்புகள் நிறையாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் வெற்றி வெற்றி. சுக்கிரனை வந்து என்ன சொன்னான்னா வந்து பந்தாடிடுவேன். கடைசியில வந்து என்ன சொல்ல சுக்கிரனை பந்தாடிடுவேன். என்ன காரணம்னா செவ்வாயோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவனுக்கு சுக்கிரன் வந்து என்ன சொன்னா கட்டுப்படுத்தான் ஆகணும். கட்டுப்படாமலாம் இருக்க முடியாது. என்ன பண்ணிரும் அப்படின்ட்டு. அப்ப எனக்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய்க்கு முந்தைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா கேது. அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு போறது, அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு போறது, விநாயகர் கோயிலே கெட்டியிருக்கோம். இப்போ இன்னொரு விநாயகர் கோயில் வந்து இன்னொரு தோட்டத்தில் வந்து ரெடி பண்ணி ஓரளவு ஃபினிஷிங் ஆக போகுது. கார்த்திகை மாதம் வந்து என்ன சொன்னாங்கன்னா அதை ஃபைனல் பண்ணணும். அப்போ எனக்கு விநாயகர் ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் விநாயகர் வைக்க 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 வை வைக்க வைக்க வைத்து அதை வழிபாடு பண்ண, அதுக்கு நித்திய பூஜைகள்லாம் வந்து ஒரு ஆள் போட்டு பண்ணிட்டு இருக்கேன். அப்ப உங்களுடைய வதத்தாரை நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம், அது உங்க நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரமா வரும். அந்த தெய்வத்தை பிடித்து கொள்ளுங்கள். இந்த கர்மா வந்து உங்களை சாடாது, உங்களை பிரச்சனைக்குள் தள்ளாது. அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது. வதத்தாரை நட்சத்திரமாகிய ஏழு பதினாறு இருபத்தஞ்சில் கிரகம் இருந்தால் அந்த கிரகம் லக்கணத்திற்கு என்ன காரகத்துவமோ அதில் கவனமாக இருக்கணும். இதுல மாமியார் கிரகமோ அல்லது மாமனார் கிரகமோ மச்சினன் கிரகமோ, அதற்கடுத்து என்ன சொன்னா மச்சினிச்சி கிரகமோ, மச்சினிச்சி கிரகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? ஏழுக்கு மூணு, ஏழுக்கு மூணு அப்படிங்கும்போது ஒன்பது. அந்த ஒன்பதாம் பாவத்துக்கு உண்டான கிரகம் அங்க உட்கார்ந்துருச்சுனாலே வந்து என்ன பிரச்சனை தான், அவன் மூலமா பிரச்சனை வந்துடும். அப்ப இதெல்லாம் உண்மையான நூறு பெர்சன்ட் உண்மை. நம்ம கவனிக்காமலே வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம கீழ் காலுக்கடியில் ஆயிரம் பொக்கிஷங்கள் ஜோதிடத்தில் இருக்கிறது. ஆனால் நம்ம வந்து என்ன சொன்னான்னா பொக்கிஷங்களை பார்க்காம தா வானத்தை பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கோம். இதன் மூலமாகத்தான் பிரச்சனை. நான்லாம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து பதத்தாரை நட்சத்திரத்தை வச்சு வசத்தாரை நட்சத்திரத்தை பதினாறாவது நட்சத்திரம் பதினாறாவது நட்சத்திரம் ஒண்ணு ஒன்பதாயிரம் பதினாறாவது நட்சத்திரம் ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வச்சு அதால எவ்வளவு ஒரு மனிதனிடம் வந்து கேதர் பண்ண முடியுமா? அப்படி கேதர் பண்ணிட்டு வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி கேதர் பண்ணிட்டு என்ன சொன்னா எஸ்கேப். காரணம் மனித வாழ்க்கையில் வந்து அதில் ஒரு பெரிய பாடம். அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை என்ன செய்யணும்னு நமக்கு தெரியாது. அது அந்த வழியில போ, அது அவ்வளவுதான், வேற என்ன செய்ய முடியாது. அப்ப நமக்கு ஒரு அனுபவம் கிடைத்தது, ஒரு கல்வி கிடைத்தது, ஒரு அறிவு கிடைத்தது, ஒரு சின்ன இழப்பீடு கிடைச்சது. போட்டோம், அதை பத்தி ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம என்ன செஞ்சோம்? பொய் சொன்னவருக்கு உதவி சொன்னோம், செஞ்சோம். பொய் சொன்ன நபருக்கு உதவி செஞ்சோம். காரணம் அது அதுக்கு பிறகுதான் புரிஞ்சது. ஓகே ரைட்டு, சரி ரைட், இது நல்லதுக்கு தான் அப்படின்ட்டு. அது அதெல்லாம் ஏன் இப்படி சொல்றேன்னா இதெல்லாம் அனுபவிச்சதுனால சொல்றேன். அதனால உங்களுடைய வதத்தாரை நட்சத்திரம் என்பது மெயின். அதற்கு பதினாறாவது நட்சத்திரம் அடுத்த ஸ்டேஜ், அதற்கு இருபத்தஞ்சாவது நட்சத்திரம் அடுத்த ஸ்டேஜ். இது எந்த இடத்துல இருக்குது? ஒண்ணும் வேணும் மூணாம் இடத்துல இருக்கும். அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கும், இல்லைன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கும். இது வந்து என்ன சொல்றான்னா இதுல கிரகம் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். கிரகம் இல்லாமல் அந்த வதத்தாரைக்கு உண்டான கிரகம் அந்த நட்சத்திரங்களில் மூவ் ஆகி போகும்போது நீங்க கவனமா இருக்கணும்.
என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.